விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
america வின் டாலருக்கு மாற்றாக BRICS நாடுகள் புதிய கரன்சியை கொண்டு வர உள்ளதாக நீண்ட காலமாகவே தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. விரைவில் இந்தியாவில் BRICS உச்சி மாநாடு நடைபெற உள்ள நிலையில் Russia பெரிய திட்டத்தை கையில் எடுத்துள்ளது. டாலருக்கு மாற்றாக BRICS நாடுகளுடன் டிஜிட்டல் ரூபிள் கரன்சியை கொண்டு வருவதில் Russia தீவிரம் காட்டி வருகிறது. இது நடக்கும் பட்சத்தில் டாலரின் மதிப்பு கிடுகிடுவென சரியும் என்பதால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு புதிய தலைவலி ஏற்பட்டுள்ளது. america வுக்கும் Russia வுக்கும் இடையேயான உறவு அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. உக்ரைன் மீது Russia போர் புரிந்து வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து america, ஐரோப்பிய நாடுகள் Russia மீது பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. அது மட்டுமின்றி Russia விடம் கச்சா எண்ணெய் வாங்கும் நம் நாட்டுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump 25% வரியை விதித்து தற்போது அதனை திரும்ப பெற்றிருக்கிறார். மேலும் போர் நிறுத்தம் தொடர்பாக உக்ரைன் Russia விடம் Trump தொடர்ந்து பேசி வருகிறார். ஆனால் இன்னும் சுமூகமான முடிவு எட்டப்படவில்லை. இதனால் Russia விடம் பிற நாடுகள் வர்த்தகம் செய்வதை தடுக்கும் வேளையில் Trump ஈடுபட்டு வருகிறார். அதன்படிதான் Russia விடம் கச்சா எண்ணெய் வாங்குவதால் விதிக்கப்பட்ட 25% வரியை Trump ரத்து செய்து தொடர்ந்து ஆயில் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என கூறியுள்ளார். இதனால் தற்போது Russia America இடையேயான உறவில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையேதான் ரஷ்ய வங்கி ஆளுநர் எல்விரா நபி உல்லினா பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் america வுக்கு அதிர்ச்சி வைத்தியம் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதாவது தற்போது உலகம் முழுவதும் டாலரில் தான் பல நாடுகள் வர்த்தகம் செய்து வருகின்றன. இதனால் தான் டாலருக்கான மதிப்பு அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இந்த நிலையில் டாலருக்கு மாற்றாக பிற கரன்சிகளை வர்த்தகத்துக்கு பயன்படுத்தும் திட்டத்தை Russia வைத்துள்ளது. தற்போது நம் நாட்டுடன் Russia ரூபாயிலும் china வுடன் யுவாங்கிலும் வர்த்தகம் செய்து வருகிறது. இப்படியான சூழலில் இன்னொரு புதிய திட்டத்தை Russia அமல்படுத்துகிறதாம். இது பற்றி ரஷ்ய வங்கி ஆளுநர் எல்விரா நபி உல்லினா என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அமெரிக்க டாலர் மீதான சார்பை குறைக்க Russia முடிவு செய்துள்ளது. இதனால் Russia தனது டிஜிட்டல் நாணயமான டிஜிட்டல் ரூபிலை BRICS நாடுகளின் வர்த்தகத்துக்கு திட்டமிட்டு வருகிறது. அதன்படி செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி டிஜிட்டல் ரூபிலை அறிமுகம் செய்ய திட்டமிட்டுள்ளது என கூறியிருக்கிறார். இது பற்றி Russia வின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், 2022 உக்ரைன் போருக்கு பிறகு Russia விற்கான டாலர் மற்றும் யூரோ கணக்குகள் முடக்கப்பட்டன. இதனால் Russia சொந்த நாட்டு பணத்தை பயன்படுத்த தொடங்கியது. டாலர் america வின் அதிகாரப்பூர்வ நாணயம். இதனால் america வுடன் டாலரில் வர்த்தகம் செய்கிறோம். அதே வேளையில் பிற நாடுகளுடன் வேறு கரன்சியில் வர்த்தகம் செய்கிறோம். இது எந்த வகையிலும் பிற நாடுகளை பாதிக்காது.
நாங்கள் ஒருபோதும் டாலரை கைவிடவில்லை. ஆனால் america தான் எங்கள் மீது கட்டுப்பாடுகளை விதித்தது. அதே வேளையில் வேறு நாட்டு வர்த்தகத்தில் டாலர் பயன்பாடு என்பது பின்னடைவை சந்திக்கலாம் என கூறியிருக்கிறார். இதன் மூலம் அவர் மறைமுகமாக ரஷ்ய வங்கி ஆளுநர் எல்விரா நபி உல்லினாவின் கருத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். இது பற்றி ரஷ்ய வர்த்தக சம்மேளன தலைவரான திமுர் ஜடோவ் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், டிஜிட்டல் ரூபிள் என்பது ஒரு சர்வதேச திட்டமாக இருக்கும். இதற்கு உள்நாட்டில் தேவை இருக்காது. ஆனால் BRICS நாடுகளிடையேயான வர்த்தகத்துக்கு தேவையானதாக இருக்கும். இது அங்கீகரிக்கப்பட்டால் Brazil, Russia, India, China மற்றும் தென் ஆப்பிரிக்காவின் டிஜிட்டல் நாணயங்கள் ஒரு பொதுவான கட்டமைப்பு மற்றும் ஒற்றை ஒழுங்குமுறை என்ற வகையில் ஒன்றிணையும் என கூறியிருக்கிறார். ஏற்கனவே Russia வை போல சீனாவும் படிப்படியாக டாலர் வர்த்தகத்திலிருந்து விலகி வருகிறது. சீனாவின் மத்திய வங்கி தனது டிஜிட்டல் யுவானை உலகளாவிய வர்த்தகத்துக்கு பயன்படுத்தும் திட்டத்தை வைத்துள்ளது. இப்போது சீனா பாணியில் Russia வும் களமிறங்கிவிட்டது. இது america வுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் விரைவில் நம் நாட்டில் BRICS நாடுகளின் உச்சி மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் BRICS நாடுகள் தங்களது டிஜிட்டல் நாணயங்களை இணைப்பது குறித்து விவாதிக்க உள்ளதாக கூறப்படும் நிலையில் இந்த தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் BRICS கூட்டமைப்பில் Brazil, Russia, India, China, தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எத்தியோப்பியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஈரான், இந்தோனேஷியா உள்ளிட்ட 10 நாடுகள் உள்ளன. இதில் america இல்லை. இதில் Russia, China, தென்னாப்பிரிக்கா, Brazil, ஈரான் உள்ளிட்ட நாடுகள் america வுக்கு பகையாளிகளாக உள்ளன. இதனால் BRICS கூட்டமைப்பு உலகளாவிய வர்த்தகத்துக்கு டாலருக்கு மாற்றாக வேறு கரன்சியை கொண்டுவர திட்டமிட்டுள்ளதாக தொடர்ந்து தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இதனை அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump விரும்பவில்லை. அது மட்டுமின்றி ஏற்கனவே இந்த விஷயத்தில் டொனால்டு Trump BRICS கூட்டமைப்பை எதிர்த்து வருகிறார். டாலருக்கு நிகராக மாற்று கரன்சியை பயன்படுத்தினால் 100% வரி விதிக்கப்படும். america வுடன் எந்த நாட்டையும் விளையாட அனுமதிக்க முடியாது. உலகளவில் டாலரின் இருப்பை உறுதி செய்வதில் நான் உறுதியாக இருக்கிறேன். டாலருக்கு மாற்றாக உலகளவில் இன்னொரு டிஜிட்டல் நாணயத்தை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என மிரட்டல் விடுத்திருந்தார். இப்படியான சூழலில்தான் Russia வின் இந்த தகவல் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump இன் வயிற்றில் புளியை கரைத்திருக்கிறது.
Subscribe to Oneindia and never miss an update.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.